திடு. பேசுறதானா ஏதாவது மரத்தடிக்கு போய் பேசுங்கோ, அனாவசியமா உள்ள வீட்டுக்குள்ளெல்லாம் விடாத. கற்பகத்திற்கு ஆச்சரியமாக இருக்கும். தன் கணவர் ஒரு பெரிய வேத சாஸ்திரம் படித்தவர், இன்னமும் லௌகீகம் தெரியவில்லை. ஈஸ்வரனின் சந்நிதியில் அனைவரும் சமம்தானே. இவர் வீடு பரிசுத்தமாக இருக்கலாம், ஆனால் முருகனும் மனிதன் தானே. கோவிலுக்குள் நுழைகிற முருகன் இவர்கள் வீட்டில் நுழையக்கூடாதா என்ன? ஆனாலும் தன் கணவனுக்கு புத்தி சொல்ல இவளுக்கு பயம். இதோ பாரு கற்பகம், எதை எதை எங்க வைக்கணுமோ அதை அதை அங்கதான் வைக்கணும். செருப்புக்கு வாசல்ல தான் இடம். கற்பகம் தன் கணவனை ஆச்சரியத்துடன் பார்ப்பாள். எத்தனை படித்தால் என்ன, படித்தது மறந்துதான் போகிறது. செருப்பு பாதுகையாகி அரியணை ஏறியது இவள் கணவனுக்கு மறந்துவிட்டதா? குகனோடு ஐவரானோம் என்று ராமன் கூறியது மறந்துவிட்டதா? முதலில் கொள்ளைக்கார